ulganayagan நடிகர் kamalhasan அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னை kamalhasan அப்படின்னும் கமல் என்றோ KH என்றோ குறிப்பிட்டால் போதுமானது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காருங்க. இதனால ரீசெண்டாக அவர் சொன்ன அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மீது கொண்ட அன்பினால் ulganayagan உட்பட பல பெரியம் ததமும் பட்டங்கள் வந்து என்னை அழைக்கிறீங்க. மக்கள் கொடுத்த சக கலைஞர்களும் ரசிகர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இப்படிப்பட்ட பாராட்டு சொற்கள் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். உங்களுடைய இந்த அன்பு வந்து ரொம்ப நெகிழ்ந்திருக்கு. உங்களுடைய இந்த அன்பால் நான் ரொம்ப நெகிழ்ந்திருக்கேன். சினிமா கலை எந்த ஒரு தனி மனிதனையும் விட பெரியது. அந்த கலையில மேலும் மேலும் கற்றுக்கொண்டு பரிமாணம் அடைய விரும்பும் ஒரு மாணவன் நான். பிற கலைகளை போலவே சினிமாவும் எல்லாருக்கும் நேர் தான். திறமையான கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், நல்ல ரசிகர்கள் ஒன்றிணைத்தது தான் சினிமா உருவாக்குது. கலையை விட கலைஞர் பெரியவன் இல்லை அப்படிங்கிறது ஆழமான நம்பிக்கை தான். கற்றது கைமண் அளவு அப்படிங்கிற உணர்ந்தவனாகவும் தொடர்ச்சியான முன்னருகில் நம்பிக்கையை முளைத்திருப்பவனாகவும் இருப்பதே எனது வந்து எனக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிறைய யோசனைக்கு அப்புறம் இப்படி ஒரு முடிவு வந்து நேர்ந்தது. மேலே குறிப்பிட்டது போல பட்டங்களையும் அடைமொழியையும் வழங்கியவர்களுக்கு எந்த மரியாதையும் குறைவும் வந்து விடாது வண்ணம் அவற்றை துறப்பது என்பதே அது. என் மீது பிரியம் கொண்ட எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனி வரும் காலத்தில் என்னுடைய ரசிகர்களும் ஊடக நண்பர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தொண்டர்களும் சக இந்தியர்களும் என்ன kamalhasan அப்படின்னும் கமல் என்றோ KH என்று குறிப்பிட்டால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இதை பார்த்து நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா கூப்பிட்ட பேரை மாற்றக்கூடாது அப்படின்னும் ஆண்டவரே அப்படின்னு கூப்பிட்டுக்கலாமா அப்படிங்கிறெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு வந்துட்டு தன்னோட ஆதங்களை செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. Thank you.